ஹாய் நண்பர்களே, Nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கும், ஆனால் பல பேருக்கு தெரியாத ஒரு அற்புதமான உணவுப் பொருள்னால் அதுதான் கசகசா. அப்படிப்பட்ட கசகசாவோட நன்மைகள் என்ன, அதோட பக்க விளைவுகள் என்னென்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கசகசா அப்படின்றது இந்தியர்களோட உணவில் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வருது. பாப்பி விதைகள் அப்படின்னு அழைக்கப்படும் இவை சமையல் பொருளாக மட்டுமின்றி ஆயுர்வேத மருந்தாகவும் பார்க்கப்படுது. இந்த நீல கருப்பு விதைகள் கடுக்காயை விட பத்து மடங்கு சிறியவை. இது அபின் செடியின் விதைகளாகும். பாப்பி விதைகள் இனிப்புகள், குருமா, பிரியாணி போன்ற உணவுகளில் மசாலா பொருளாக பயன்படுத்தப்பட்டு வருது. இதில் உள்ள அதிக அளவிலான சத்துக்கள் கசகசாவை தனித்துவமான மசாலா பொருளாக மாற்றுது. கசகசால கால்சியம், இரும்பு, துத்தநாகம், மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற அத்தியாவசிய தாதுக்கள் உள்ளன. அவை ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகின்றன. மேலும் அவற்றில் உள்ள லிக்னான்கள் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளையும் கொண்டுள்ளன மற்றும் புற்றுநோய் கட்டிகளை உருவாக்கும் வாய்ப்பையும் தடுக்குது. கசகசா அபின் செடியிலிருந்து தயாரிக்கப்படுவதால் இதை குறைந்த அளவில் உட்கொள்ளவே பரிந்துரைக்கப்படுது. ஏனெனில் இதில் உள்ள ஒபியேட் அப்படின்ற ரசாயனம் போதை தரக்கூடியது. இதனை குறைவாக எடுத்துக்கொள்வது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் நல்லது. ஒரு டீஸ்பூன் கசகசாவில் இருக்கிற அற்புதம் என்னென்னு இப்போ பார்த்துக்கலாம். கொழுப்பு ஒன்று புள்ளி ரெண்டு கிராம், கலோரிகள் பதினாலு புள்ளி ஏழு கிராம், பொட்டாசியம் இருபது புள்ளி ஒரு கிராம், சோடியம் ஜீரோ புள்ளி ஏழு கிராம், மொத்த கார்போஹைட்ரேட்டுகள் ஜீரோ புள்ளி எட்டு கிராம், கரையக்கூடிய நார்ச்சத்து ஜீரோ புள்ளி அஞ்சு கிராம், மொத்த சர்க்கரைகள் ஜீரோ புள்ளி ஒன்று கிராம், புரதம் ஜீரோ புள்ளி அஞ்சு கிராம், கால்சியம் நாற்பது மில்லிகிராம், இரும்பு ஜீரோ புள்ளி மூன்று மில்லிகிராம், மேக்னீஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு மில்லிகிராம். கசகசாவில் உள்ள நிறைவுறா கொழுப்புகள் ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்குது. இது இதயத்தின் அழுத்தத்தை குறைச்சி மாரடைப்பு மற்றும் நோய்களின் அபாயத்தை குறைக்குது. கசகசாவில் பொட்டாசியம் நிறைந்திருக்கு. இது இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துது, நரம்பு சுவர்களை வலுப்படுத்துவதன் மூலம் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது மற்றும் இதயத்திறனை அதிகரிக்குது. கசகசால உள்ள கரையக்கூடிய நார்ச்சத்து குடலின் உணவின் இயக்கத்தை எளிதாக்குது மற்றும் மலச்சிக்கலை தடுக்குது. நமது உணவில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் செரிமான மண்டலத்தில் ஆரோக்கியமான பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை அதிகமாகும். மேலும் கசகசா வயிற்றுப்போக்கு எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளன மற்றும் இது செரிமான தொடர்பான பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் தள்ளுது. கசகசா நம் பாரம்பரியத்தில் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக ஒரு சிறந்த மயக்க மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருது. அதன் மயக்க பண்புகள் காரணமாக பாப்பி விதைகள் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தவும் தூக்கமின்மை சிகிச்சையளிக்கவும் பயன்படுத்துது. ஒரு சிறிய ஸ்பூன் கசகசாவை ஒரு ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் தேன் பாலுடன் கலந்து நைட்டில் படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு வந்தால் நல்ல மற்றும் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். பாப்பி விதைகள் பல அத்தியாவசிய வைட்டமின்களை கொண்டிருப்பது மட்டும் இல்லாமல் புரதச்சத்து நிறைந்துள்ளது. நமது உணவில் நல்ல அளவு புரதம் இருந்தால் பல நன்மைகள் கிடைக்கும். இந்த நன்மைகளில் அதிகரித்த எலும்பு அடர்த்தி, அதிகரித்த தசை மற்றும் மேம்பட்ட உடல் அமைப்பு ஆகியவை அடங்கும். இந்த கசகசாவை எப்படிலாம் சாப்பிடலாம்? கசகசா பாயாசம், கசகசா பால், கசகசா ஹல்வா, புட்டு, அடை, பால் தேன் சேர்த்து அரைச்சு குடிக்கும் முறை, இப்படி பல முறைகளில் நம்ம உட்கொள்ளலாம். இதோட பக்க விளைவுகள் என்னென்னு பார்க்கலாம். அதிகமாக எடுத்தால் தூக்கம் அதிகம், சோர்வு உண்டாகும். கர்ப்பிணிகள் மருத்துவர் ஆலோசனையின்றி அதிகமாக சாப்பிடக்கூடாது. மயக்கம், அலர்ஜி போன்ற அபாயங்கள் சிலருக்கு இருக்கும். போதைப்பொருள் சோதனையில் ஓபியம் குறைவாக இருப்பதால் இதை சாப்பிட்றத தவிர்க்கலாம். ஓபியம் அலர்ஜி உள்ளவர்கள், அதிக இரத்த அழுத்தம் மருந்து உட்கொள்பவர்கள் குழந்தைகளுக்கு மிக குறைவான அளவிலேயே கொடுக்கணும். அப்புறம் என்னங்க, கசகசா ஒரு அற்புதமான உணவுப் பொருள். ஆனால் எல்லாமே போல் இதையும் அளவோடு எடுத்தால் தான் நமக்கு ஆரோக்கியம். இப்போ சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு உதவியாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.